Nee Naan Kaadhal சீரியலில் நாளைய எபிசோடில் என்ன promo காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயின் அபி வந்து பார்த்தீங்கன்னா ராகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்வனை மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. செய்வனை இல்லை, ஸோ நம்மலாம் கண்ணு முடி கீழே இப்போ விழுந்துருச்சுன்னா அந்த முடியை எடுத்து வச்சு ஊதிட்டு ஒரு வேண்டுதல் வேண்டிக்குவோம் இல்லையா? அதே மாதிரி ராகவோட கண்முடியை எடுத்து அவங்க கையிலேயே வச்சு இதை ஊண்டி இதை ஊதி வேண்டிக்கிங்க, இதுக்கப்புறமாவது நல்ல பிள்ளையா இருக்கணும்னு வேண்டிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ராகவை பார்த்து நக்கலாக நம்ம ஹீரோயின் அபி வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா கோவப்படுவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவப்பட மாட்டார். ஏன்னா வந்து தன்னோட தம்பியோட லைஃப் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு உதவுறதுக்கு அபி வேணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ராகவ் வந்து பெருசாக கோவப்படாமல் பொறுத்து பொறுத்து போய்கிட்டே இருக்கிறாரு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இப்போ அபி வந்து பார்த்திங்கன்னா ராகவோட வீட்டுக்குள்ளே வந்ததுனால முரளி வந்து மறைஞ்சு மறைஞ்சு வாழ வேண்டிய வாழ்க்கையாக இருக்குது. முரளி இதுக்கு என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.